यदा सन्निधानं गता मानवा मे भवाम्बोधिपारं गतास्ते तदैव इति व्यञ्जयन् सिन्धुतीरे य आस्ते तमीडे पवित्रं पराशक्तिपुत्रम्। यदा सन्निधानं गता मानवा मे भवाम्बोधिपारं गतास्ते तदैव इति व्यञ्जयन् सिन्धुतीरे य आस्ते तमीडे पवित्रं पराशक्तिपुत्रम्।
நாம் இப்பொழுது கேட்டது ஆதிசங்கராச்சாரியாரால் திருச்செந்தூரில் இயற்றப்பட்ட ஒரு உன்னத ஸ்தோத்திரமான ஸ்ரீ சுப்ரமணிய புஜங்கத்தின் நான்காவது ஸ்லோகமாகும். இந்த ஸ்தோத்ரம் சுப்ரமணியன், கார்த்திகேயன், கந்தன் என்று பல பெயர்களால் அழைக்கப்படும் முருகப்பெருமானின் அருமை பெருமைகளை வர்ணிப்பதாக அமைந்துள்ளது. சுப்ரமண்ய புஜங்கம் ஆதிசங்கராச்சாரியாரின் தலை சிறந்த படைப்பாகும். ஏனெனில் இந்த ஸ்தோத்திரத்தில் ஆழ்ந்த பக்திரசமும் சங்கரரின் ஒப்பற்ற கவிதை திறமையும் முழுமையாக வெளிப்படுகின்றன. இது புஜங்கம் எனப்படும் சந்தத்தில் அமைந்துள்ளது. புஜங்கம் என்றால் சம்ஸ்கிருதத்தில் பாம்பு என்று பொருள். பாம்பின் இயக்கத்தைப் போல் உள்ளதால் இந்த சந்தம் இப்பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த சந்தத்தின் அமைப்பு வருமாறு: ஒரு சிறிய அசை, அதாவது சிலபிள், அதைத் தொடர்ந்து இரண்டு பெரிய அசைகள். இவ்வாறு ஸ்லோகத்தின் ஒவ்வொரு வரியிலும் 4 முறை இந்த அமைப்பு வருகின்றது. இந்த ஸ்லோகம் தமிழ் மாதமான தை எனப்படும் மகர மாதத்தில் பூச நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில் அனுசரிக்கப்படும் புனிதமான தைப்பூச நாளில் வெளியிடப்படுகிறது. இந்த நாளில்தான் பார்வதி தேவி தேவலோகத்தில் அழிவை ஏற்படுத்தி கொண்டிருந்த அசுர மன்னன் சூரபத்மனை கொல்ல சுப்பிரமணியன், கார்த்திகேயன் என்றெல்லாம் அழைக்கப்படும் முருகப்பெருமானுக்கு தெய்வீகமான வேலை அளித்து அவரை தேவசேனாபதியாக அறிவித்தார் என்று கூறப்படுகிறது. முருகனது வேலானது பௌதிக உலகில் எதிரிகள் மற்றும் தீயவர்களை அழிப்பது போல மனித மனத்திலிருந்து அறியாமையை விரட்டி அடிப்பதற்கான அடையாளமாகவும் கருதப்படுகிறது. தைப்பூச பண்டிகையின் போது பக்தர்கள் சிறிய வேல்களை வைத்திருப்பர். சில சமயங்களில் தங்கள் உடலின் ஒரு பாகமாகவும் ஏற்றுக்கொள்வர். காவடி எடுக்கும் பழக்கம் தனக்கு அல்லது தனக்கு வேண்டியவருக்கு உள்ள தடைகள் அல்லது வியாதிகளை நீக்குவதற்கான பிரார்த்தனை தவம் செய்வதாகும். இது இடும்பன் என்ற அசுரனின் புராணக் கதையுடன் தொடர்புடையது. அவன் பின்னர் முருகப்பெருமானின் தலை சிறந்த பக்தனாகவும் பணியாளனாகவும் மாறினான்.
அகஸ்திய முனிவர் வடக்கிலிருந்து கிளம்பி வந்து தென்னாட்டில் குடியேறிய போது சிவகிரி மற்றும் சக்திகிரி ஆகிய இரு மலைகளை வடக்கே இருந்து கொண்டு வந்து தனது ஆசிரமத்திற்கு அருகில் நிலைநிறுத்தும்படி தனது சீடன் இடும்பனுக்கு உத்தரவிட்டார். முனிவரின் ஆணையை சிரமேற்கொண்ட இடும்பன் இரண்டு மலைகளையும் பெயர்த்து எடுத்து கயிறுகள் மூலம் ஒரு தடியின் இரு முனைகளிலும் தொங்கவிட்டு காவடி போன்ற ஒரு சாதனத்தை தன் தோளில் சுமந்து நடந்து வந்தான். மலைகளின் சுமையினால் ஏற்பட்ட களைப்பை போக்க பழனி அருகே சிறிது நேரம் பளுவை இறக்கி ஓய்வெடுத்தான். அதற்குள் முருகப்பெருமான் கைலாசத்தில் விநாயகருடன் நடந்த போட்டியில் பழத்தை வெல்ல தவறியதால் அங்கிருந்து கிளம்பி பழனியை அடைந்து அந்த மலைகளை தனக்கு சொந்தமானது என்று கூறிக்கொண்டார். அதை தொடர்ந்து நடந்த மோதலில் இடும்பன் கொல்லப்பட்டான். ஆனால் அவனது மனைவி இடும்பி மற்றும் அகஸ்திய முனிவர் இருவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி முருகப்பெருமான் அவனை உயிர்த்தெழுப்பினார். நன்றி செலுத்தும் வகையில் இடும்பன் முருகப்பெருமானின் சிறந்த பக்தனாகவும் சேவகனாகவும் ஆனான். முருகப்பெருமானும் இடும்பனை போற்றும் வகையில் தனது சன்னதிக்கு துவாரபாலக அந்தஸ்தை அளித்தார். மற்றும் பக்தர்கள் தன்னை தரிசிக்க வருவதற்கு முன் இரண்டு மலைகளுக்கும் இடையில் அமைந்துள்ள இடும்பனின் கோவிலில் அவனை வணங்கி காவடியை அங்கே வைக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். ஆகவே காவடியானது இடும்பன் செய்த மாபெரும் பணியை நினைவுபடுத்துவதாகும். இது பொதுவாக மயிலிறகுகள், பூக்கள் மற்றும் பால்குடங்கள் மற்றும் பிற காணிக்கை பொருட்களால் அலங்கரிக்கப்படுகிறது. தைப்பூசம் இந்தியாவில் மட்டுமல்லாமல் தமிழ் மக்கள் கணிசமான எண்ணிக்கையில் வாழும் உலகின் பல நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. சுப்பிரமணிய பெருமானே, கடற்கரையில் அதாவது திருச்செந்தூரில் எழுந்தருளி என் சன்னதியை அடையும் மக்கள் சம்சாரம் அதாவது பிறப்பு மற்றும் இறப்பு ஆகிய சுழற்சி எனும் பெருங்கடலை கடந்து அதன் கரையை அடைந்தவர் ஆயினர் எனப் பறைசாற்றும் தூய சத்வமயமானவரும் பராசக்தியின் மகனுமான உங்களை நான் எப்பொழுதும் புகழ்ந்து துதிப்பேனாக. குறிப்பு: திருச்செந்தூர் மற்றும் சம்சாரம் ஆகிய கடற்கரைகள் பற்றிய குறியீடானது ஆதிசங்கரர் கையாண்டுள்ள உருவகத்தின் சிறந்த பயன்பாடாகும். இந்த ஸ்லோகத்தில் வரும் சில சிறப்புச் சொற்கள்: சம்நிதானம் என்றால் இருப்பு அல்லது சன்னிதானம், கதா என்றால் அடைந்த, மானவா என்றால் மனிதர்கள், பவ என்றால் சம்சாரம் அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சி, அம்போதி சிந்து இரண்டுமே கடல், வெஞ்சயன் என்றால் சுட்டிக்காட்டல் அல்லது வெளிப்படுத்துதல், ஈட் என்றால் புகழ அல்லது மகிமைப்படுத்த.